மக்களே, நம்ம காவாங்கரையில் ஒரு தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டோட இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்குது. 900 சதுரடி. ஆன் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்கோம். இந்த வீடை பொறுத்த வரைக்கும் கட்டி 3 வருஷம் தான் ஆச்சு. ஒரு தனி வீடு விற்பனைக்கு double bedroom, hall, kitchen, car பார்க்கிங்கோட land approved, building அப்ரூவ்டோட sales வந்திருக்குது. வர்ற வழிகள்லாம் நீங்கள் ஒன்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த ஏரியாவோட வியூ எப்படி இருக்குதுன்னு. ஜஸ்ட் மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் வர்ற வழிகள்லாம் ஸ்கூல்ஸு, அதே சமயம் மார்க்கெட்ஸு, அதே சமயம் உங்களோட அத்தியாவசிய தேவைக்கான எல்லா பொருளும் கிடைக்கிற மாதிரி கை கட்டுற தூரத்தில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. வாங்க, அதை பார்த்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுவும் ரீசனான ரேட்டில் எடுத்துகிட்டு வந்துருங்க. ப்ராப்பர்ட்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவை பார்த்துட்டு வந்துருங்க. நெக்ஸ்ட் நம்ம ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. மக்களே, இதாங்க ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் 900 சதுரடியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 3 இயர்ஸ் பில்டிங்கு சேல்ஸுக்கு வந்துருக்குது. வாங்க, நம்ம அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்தோடனே உங்களுக்கு நல்லா பார்க்கிங் நல்லா பெருசாக இருக்குது. நல்லா ஒரு 3 பைக் நிறுத்துகிற அளவுக்கு நல்லா பார்க்கிங் நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸுங்க, ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸு. இங்கே வந்து ஒரு வெஸ்டர்ன் ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா ஹைட்டாகவும் நல்லா தரமாகவும் கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டில் உள்ளே போன உடனே நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹால். ஹால் ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக ஸ்பேசியஸாக நல்லா இருக்குதுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்துருங்க ஃப்ரண்ட்டில். ஆனால் வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷாக பண்ணியிருக்காங்க. நல்லா லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா காற்றோட்டத்தோடவும் நல்லா ஸ்பேசியஸாகவும் பெருசாகவும் கிச்சன் பண்ணியிருக்காங்க. நல்லா வென்டிலேஷனும் ஓடிஎஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. நல்லா திங்ஸ் வைக்கிற மாதிரி நல்லா மேலே வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இதில் அட்டாச்சு வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் இது சாரி ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஒரு பண்ணியிருக்காங்க இந்த ரெஸ்ட் ரூமு. நல்ல சவர்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக ஒரு புது வீடுங்க. இது ஒரு 3 வருஷம் ஆனதுனால ரொம்ப பழசாக இல்லை, ரொம்ப புதுசாக இருக்குது வீடு. உடனே நீங்கள் வந்து உள்ளே வந்து நீங்கள் ஆக்குபேட் பண்ணலாம். வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேஸ் வந்து நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. நிறைய திங்ஸ் உள்ளே வைக்கிற மாதிரி. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு சின்ன செட் பேக் கொடுத்துருக்காங்க. செட் பேக்கு கிரில்லாம் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டியோட வந்து விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா